கீரை வேக வச்சு புளி சேர்த்து வச்சுருக்கேன். அந்த சூட்லேயே போட்டால் புளி கொஞ்சம் சீக்கிரம் கரையும் இல்லைங்களா, அதனால் வேக வச்சு தண்ணி இருத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஹாய், இன்றைக்கி வந்து புளிச்சக்கீரை கத்திரிக்காய் சேர்த்து கடையல். ஆயில் சேர்த்து கடுகு, ஜீரகம், வெந்தயம், பெருங்காயம், காஞ்ச மிளகாய் சேர்த்து வணக்கிட்டு பூண்டு, சின்ன வெங்காயம், அது கூடவே கத்திரிக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வணக்கியிருக்கேன். வெந்துட்டுருக்கு. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. குட்டி குட்டியாக அரிஞ்சிக்கோங்க. அப்போ தான் கீரையில் வந்து அது கூட சேர்ந்து மையும். லைட்டாக மசிச்சு விட்டுக்கிட்டு கத்திரிக்காய் நல்லா மசிஞ்சிக்கிச்சு. இப்போ வந்து நம்ம புளிச்சக்கீரையை அது கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து கடையும் போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சும்மா கொஞ்சம் தான் சேர்க்கணும். நல்லா இப்போ கலந்து கொடுத்துட்டு மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். நல்லா மஞ்சிருச்சு பாருங்கள். கத்திரிக்காவும் புளிச்சக்கீரையும் ரெடி. நல்லா வெந்து நல்லா மசிஞ்சிருச்சு. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். புளிச்சக்கீரை கத்திரிக்காய் கடையல். பீட்ரூட் பொரியல், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். முதல்ல ஆயில் சூடாகிறது கடுகு, சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்தாச்சு. நல்லா வணங்கி வரட்டும். இப்போ வந்து நாம் பீட்ரூட்டையும் சேர்த்துக்கலாம். துருவி வச்சுருக்க பீட்ரூட் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கி வருது. வெங்காயம், பீட்ரூட்டு, தக்காளி இப்போ கலந்து கொடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா வணங்கட்டும். தண்ணியெல்லாம் வற்றி வர வரைக்கும் வணங்கட்டும். அதிலிருந்து தண்ணி வருது பாருங்கள். இப்போ தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் வணங்கி வரட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்லேயே போட்டிருக்கணும், மறந்துட்டேன். ஒன்றும் இல்லை, வணங்கிட்டு தான் இருக்கு, எப்பயும் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு டூ செகண்ட் வணங்கட்டும். இது வேறு டக்கு டக்குன்னு ஆடுது. நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் சிறிது, இந்த மிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிங்கன்னா அது பொரியல் மாதிரி தேங்காய் திருவி போடணும். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் யூஸ் ஆகும். கரம் மசாலா கொஞ்சம், மஞ்சள் தூள் சிறிது, கொஞ்சமாக போட்டால் போதும். தனியாத்தூள் கொஞ்சம், எல்லாம் சேர்ந்து கலந்து ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இறக்கிட்டோம்னா சூப்பரான பீட்ரூட் வணக்கல் சரியாயிடும். வணக்கிட்டு காட்டுறேங்க. மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எப்படி வந்துருச்சு பாருங்கள், பாதி அளவாக குறைஞ்சிருச்சு. இந்த சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சாதம் கிளறியும் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கவும் நல்லாயிருக்கும். நம்ம பொரியல்னால் தேங்காய் திருவி போட்டு சாம்பார் சாதத்துக்கு கூட அது மாதிரி சாப்பிட நல்லாயிருக்கும். அது மிளகா கிள்ளி மட்டும்தான் போடுவோம். இப்போ வந்து கொத்தமல்லி தழை இருந்தால் அந்த சமயத்தில் தூவி இறக்கிடுங்க. நான் கருவேப்பிலை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஓகே, ரெடி ஆயிடுச்சு பீட்ரூட் வணக்கல். வெள்ளை சாதம், புளிச்சக்கீரை கடையல், பீட்ரூட் வதக்கல். Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.